ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நாம் இந்த 9/2/2024 இந்த தை அமாவாசையில் இந்த எலுமிச்சை பழத்தை கொண்டு இந்த 3 பரிகாரத்தை மட்டும் நம்ம பண்ணினாலே போதுமாங்க. நமக்கு இருக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலுமே அது அனைத்துமே தீர்ந்து விடுங்க. இதுக்கப்புறமும் உங்களுக்கு பிரச்சனை வந்து வராமல் இருக்குமா? முக்கியமாக இதை நம்ம அமாவாசை அன்று செய்வதனால் மிக பெரிய அளவிற்கு நமக்கு பலன்கள் வந்து கிடைக்குமா? இருந்தாலும் இந்த ஒரு பரிகாரத்தை இந்த 9/2/2024 இந்த ஒரு நாள் முடிவதற்குள்ளே நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பாக பண்ணணுமாங்க. இதுக்கு 3 எலுமிச்சம்பழம், அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை கல் உப்பு, மிளகு, குங்குமம், சந்தனம் இதை வச்சு நம்ம இந்த பரிகாரத்தை ஈஸியாகவே பண்ணலாங்க. நீங்கள் எப்பொழுது இந்த வீடியோவை பார்த்தாலுமே இந்த 9/2/2024 இந்த ஒரு நாள் முடிவதற்குள், அதாவது காலை 12 மணியிலிருந்து இரவு 12 மணிக்குள் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் இந்த தை அமாவாசையில் பண்ணி விடுங்க. இப்படி நீங்கள் பண்ணுறதுனால உங்களுடைய பித்திரு சாவங்கள்லேருந்து பண பிரச்சனைகள், எவ்வளோ பெரிய பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள், குடும்பத்தில் எவ்வளோ சண்டை சச்சரவுகள் எதுவாக இருந்தாலுமே அது அனைத்துமே நீங்கி விடுமாங்க. இதுக்கு நீங்கள் இந்த 3 எலுமிச்சை பழத்தையும் கல்லுப்பையும் ஒன்றாக சேர்த்து இதை நீங்கள் பண்ணாலே போதுமாங்க. எலுமிச்சை பழத்தை பற்றி கேட்டால் உங்கள் அனைவருக்குமே தெரியும். எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் எலுமிச்சையை வந்து பயன்படுத்துவாங்க. மங்களகரமான காரியங்கள் எலுமிச்சங்காலத்தை பயன்படுத்தி செய்கிறதுனால நன்மையை வந்து கொடுக்குமா. அதனால் 3 எலுமிச்சம்பழத்தை எடுத்து உங்களோட பூஜை அறையில் வச்சுருங்க. பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மண் அகல் விளக்கு இருக்கு அல்லவா, அந்த மண் அகல் விளக்கில் நீங்கள் எண்ணெயை ஊற்றாமல் அந்த மண் அகல் விளக்குக்குள்ளே நீங்கள் கல் உப்பை போட்டுக்கணும். கல் உப்பை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா மண் அகல் விளக்கில் எவ்வளோ கல் உப்பு பத்துமோ அந்த அளவுக்கு கல் உப்பை போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் எலுமிச்சம்பழத்தை வச்சிடணும். அந்த எலுமிச்சம்பழத்தில் 4 முக்குலேயும் சிறிதளவு ஓட்டின மாதிரி போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே நீங்கள் மிளகை வந்து சொருகி வச்சிடணும். அந்த மிளகானது அதாவது உடையாத சுத்தமான நன்றாக இருக்கக்கூடிய மிளகை நீங்கள் எடுத்து 4 முக்குலேயும் சொருகி வச்சு அதுக்கப்புறமா அதை உங்களோட பூஜை அறையில் வச்சு வழிபட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அது வந்து தீரணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிட்டு வைக்கணுமா. இருந்தாலும் இந்த ஒரு பூஜையை செய்யும் பொழுது நீங்கள் குளித்து முடித்தவுடன் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் குளிக்கலாம். காலை, மதியம், இரவு உங்களுக்கு எப்பொழுது இந்த பரிகாரத்தை செய்யணும் தோணுகிறதோ அமாவாசை முடிகிறதுக்குள்ளே நீங்கள் இந்த ஒரு செயலை மட்டும் பண்ணிவிட்டு அதை வந்து உங்கள் வீட்டு ஹால் இருக்கு அல்லவா, அனைவருமே இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது உயரமான இடத்துல யாருமே பார்க்க முடியாத இடத்துல நீங்கள் வச்சிடணுமா. வச்சுட்டு 2 நாட்கள் சனி ஞாயிறு, அந்த ஞாயிற்றுக்கிழமை மாலையோ காலையோ அந்த ஒரு நேரத்தில் அதை வந்து எடுத்துட்டு அந்த மண் அகல் விளக்கு, கல் உப்பு, எலுமிச்சை பழம் மூணையுமே எடுத்துட்டு ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் சென்று அதை வந்து தூக்கி போட்டு வந்துடணுமாங்க. இது எலுமிச்சை பழத்தை வச்சு ஒரு பரிகாரம். இரண்டாவது இன்னொரு பரிகாரமானது இருக்கிறது எலுமிச்சையை கொண்டு. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா எலுமிச்சம்பழத்தை 2ஆக கீறி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. தட்டில் வச்சுக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே அந்த சக்கைக்குள்ளே கல் உப்பு சிறிதளவு ஒரு துண்டோ 2 துண்டோ 2 எலுமிச்சம்பழத்தை அந்த கீறின 2 எலுமிச்சம்பழத்துலேயும் நீங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே குங்குமமும் உப்பும் கலந்த குங்குமத்தை வந்து கலந்து, அதாவது குங்குமத்தை எடுத்து அந்த ஒரு துண்டு எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். அந்த குங்குமம் மட்டும்தான் எலுமிச்சம்பழத்து மேலே வந்து தெரியணும். கீழே எலுமிச்சம்பழத்தோல் தெரிந்தால் போதும், மேலே குங்குமம் தெரியணும். அதே மாதிரி இன்னொரு எலுமிச்சம்பழ துண்டில் நீங்கள் சந்தனத்தை முழுவதும் தடவிக்கணும். அப்படி தடவிக்கிட்டு அதுக்கப்புறமா உங்களோட வீட்டு நிலைவாசலை நன்றாக சுத்தம் பண்ணிவிட்டு இதை கொண்டு போய் உங்களோட வீட்டு வலதுபுறமும் இடதுபுறமும் உங்கள் வீட்டு நிலைவாசலில் நீங்கள் கட்டிக்கணும். மூன்றாவதாக மற்றொரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு அதை வந்து 4 திசையாக வந்து கீறணும். அதாவது எலுமிச்சம்பழம் வந்து கீழே விழுந்துடக்கூடாது, சும்மா சிறிதளவு கீறிக்கணும். 4 பக்கமும் கீறிக்கிட்டு நடுவில் இருந்து இந்த மாதிரி 4 பக்கம் கீறிட்டு அதுக்குள்ளே வந்து குங்குமமும் கல்லுப்பும் இந்த ரெண்டையும் கலந்துட்டு அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழத்துக்குள்ளே வந்து அதை வந்து தள்ளிட்டு அதுக்கப்புறமா அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு நம்மளோட வீட்டில் இருக்க அனைவரையுமே கிழக்கு திசை நோக்கி அமர வைத்துட்டு அதை வைத்து அனைவரின் தலையையும் சுற்றிட்டு உங்களுக்கு இருக்கிற பீடைகள் அனைத்துமே நீங்கும், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் கண் திருஷ்டிகள் அனைத்துமே போகிவிடும் என்பது போல் நீங்கள் வேண்டிட்டு அதுக்கப்புறமா ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் சென்று இந்த எலுமிச்சம்பழத்தை அப்பயே தூக்கி போட்டணுமா. இதை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த தை அமாவாசையானது உங்களுக்கான அமாவாசையாக இருக்கும். எல்லாவித பிரச்சனையுமே தீரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.